Kovai மாநகராட்சி தெற்கு மண்டலம் 85வது வார்டின் கீழ்ப்படிந்த போத்தனூர் கருணாநிதி நகர் பகுதியில் நகர ஊரமைப்பு துறையால் கடந்த 1972வது ஆண்டு 4.47 ஏக்கருக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதில் 41 தனிமனைகள் தவிர சுமார் 42 சென்ட் நிலம் பொது பயன்பாட்டிற்காகவும் திறந்த வெளிக்காகவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பொது நிலங்களை அப்போதைய குறிஞ்சி டவுன் பஞ்சாயத்திற்கு மனைப்பிரிவு உரிமையாளர்கள் தானப்பத்திரம் மூலம் ஒப்படைக்காமல் முறைகேடான மூன்றாம் நபர்களுக்கு மனைகளாக விற்றனர். இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக கடந்த 2023வது ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் மாநகராட்சிக்கு சாதகமான தீர்ப்பு வழங்கப்பட்டது. தீர்ப்பின் அடிப்படையில் பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட 35 சென்ட் நிலத்தில் 7 சென்ட் இடத்தில் கட்டப்பட்டிருந்த 1526 சதுரடி பரப்பளவிலான கட்டிடம் இன்று மாநகராட்சி அதிகாரிகளால் இடிக்கப்பட்டு அகற்றப்பட்டது. மீதமுள்ள 1519 சதுர அடி காலி இடத்தில் ஆக்கிரமிப்பு முயற்சி கடந்த வாரம் முயற்சிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் தடுத்து நிறுத்தினர். இன்று மாநகராட்சி ஆணையரின் உத்தரவின் பேரில் தெற்கு மண்டல உதவி நகரமைப்பு அதிகாரி மகேந்திரன் தலைமையில் போத்தனூர் போலீசாரின் பாதுகாப்புடன் 2 JCB இயந்திரங்கள் உதவியுடன் கட்டிடத்தை இடித்து அகற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மாநகராட்சி அதிகாரிகள் மீதமுள்ள பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் உள்ள அனைத்து ஆக்கிரமிப்புகளும் அகற்றப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தெரிவித்துள்ளனர். 53 வருடங்களுக்கு பிறகு இந்த பொது பயன்பாட்டிற்கு நிலம் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று இடிக்கப்பட்ட கட்டிடம் மட்டுமே சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்புடையதாக இருக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.